Hi friends, இன்றைக்கி நம்ம பண்ண போகிற டிஷ் வந்து மொச்சப்பருப்பு போட்டு புளிக்குழம்பு பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ மொச்சம்பருப்பு மட்டும் போட போகிறது கிடையாது, அதோடு சேர்த்து நம்ம வந்து பலாக்கொட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுவும் சேர்த்து குழம்புல போட போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பலாக்கொட்டை வந்து பொரியல் பண்ணலாம், குழம்புல போடலாம், வேக வச்சு சாப்பிட்லாம், கூட்டு கூட பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒன்றும் கேஸ் கிடையாது. அதே நேரத்தில் ரொம்ப அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. ஓகேங்களா? இந்த மொச்சப்பருப்பு நான் ஊற வச்சுட்டேன் காலையிலேயே. இப்போ ஊற வச்சுட்டு இந்த பலாக்கொட்டையை மொச்சப்பருப்போடு சேர்த்து போட்டு நம்ம வேக வச்சிடலாம். வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம புளிக்குழம்புல சேர்க்க போகிறோம். புளிக்குழம்போட ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணும்போது பார்க்கலாம். ஓகே, அப்போதே வந்து மொச்சை போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறோம்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அது வந்து மொச்சையும் பலாக்கொட்டையும் நான் வேக வச்சுருக்கேன், வேக போட்டிருக்கேன், இன்னும் வேகலை. அடுத்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதோட நம்ம அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் சேர்க்க போகிறோம்னா, பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் முழுசாக நல்லா பெரிய சைஸில் நான் நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் இந்த தேங்காயோட சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். புளிக்குழம்புக்கு அரைக்கிறதுக்கு உள்ள மசாலா பொருட்கள் இதெல்லாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதில் வந்து அடுத்து சேர்க்க போகிறது சீரகம். சீரகம் சேர்த்து இதை நல்லா நைஸாக மையாக அரைச்சிடணும். அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றும் சேர்க்க போகிறது இல்லை. தேங்காய் ஒரு 2 பெரிய வெங்காயம் முழுசாக சேர்க்குறோம். அப்புறம் சீரகம் சேர்க்க போகிறோம் ஒரு டீஸ்பூன். இதை நைஸாக அரைக்க போகிறோம். வாங்க அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டாச்சு குழம்புக்கு. அப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சின்ன வெங்காயமும் தக்காளி பழமும் நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறம் கடுகு வெடிச்சிருச்சு. ஸோ இப்போது இந்த வெங்காயம் தக்காளியை போட்டுடலாம். நீங்கள் இதில் முருங்கைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் அந்த மாதிரி காய்கறி இருந்தால் கூட போட்டுக்கலாம். நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா புளி தண்ணி விடுறதுக்கு முன்னாடி சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து புளிக்குழம்புக்கு சாம்பார் பொடி தான் போடுவோம். புளிக்குழம்பு வந்து கொஞ்சம் உப்பு காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்ம புளி ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம். தேவையான அளவு இதை கரைச்சி அதில் விட போகிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற போட்டால் போதும். இன்னொரு தடவை கரைச்சி விட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, புளி கரைச்சி விட்டாச்சு. கரைச்சி விட்டதுக்கப்புறம் ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால நான் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, நம்ம உள்ளே போடுற காய்கறிகள்லாம் கொஞ்சம் வேகட்டும். எப்படியும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம வேக போட்டிருக்க அந்த மொச்சையும் பலாக்கொட்டையும் கூட வெந்துடும். அதை கடைசியாக, அதாவது இது ஒரு கொதி கொதித்து இந்த வெங்காயம் தக்காளி வெந்ததுக்கப்புறம் அதை இதை தலையில் கொட்டணும் நம்ம. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்சுருந்த அந்த மொச்சையும் பலாக்கொட்டையும் குழம்புல தட்டியாச்சுங்க. இதை காட்டுறேன் பாருங்கள், தெரியுதா? மொச்சை பலாக்கொட்டை ரெண்டையுமே குழம்புல நம்ம தட்டி அந்த உப்பு காரத்தோடு சேர்த்து வேகட்டும்னு விட்டுருக்கோம். இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம தேங்காவையும் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த தேங்காயும் விட்டுறலாம். அப்போ தான் தேங்காயில் உள்ள அந்த பச்சை வெங்காயம், ஜீரகம், அதோட அந்த வாசனை, பச்சை வாசனை போகும். அதனால் இதையும் இப்போ விட்டுருவேன் நான். ஓகே, 5 நிமிஷம் ஆயாச்சு, விட்டுறலாம். விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு போருமான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கொதிக்கும் போதே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ருசி நல்லாயிருக்கும். ஓகேங்க, எல்லாம் சேர்ந்து இன்னொரு தடவை கொஞ்சம் வேகட்டும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் குழம்பு கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சுன்னா அவ்வளோதாங்க. பார்த்துக்கோங்க, புளிக்குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்த உடனே தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறலாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய புளிக்குழம்பு டிஷ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.